வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கொல்லிமலையினுடைய இயற்கை அழகு தாங்க பார்த்து ரசிச்சுட்ருக்கோம். இது ட்ரோன் வியூ மூலயமா எடுக்கப்பட்ட ஒரு வீடியோங்க. கொல்லிமலையினுடைய எழுபது கொண்ட ஊசிகளை ரொம்ப அழகாக நம்ம வந்து ட்ரோன் மூலியமாக காட்ட போகிறோம். கொல்லிமலையில் வந்து பல மர்மங்கள் நிறைந்த ஒரு இடம்னே கூட சொல்லலாம். எப்பயுமே ஒரு பிஸியான ஒரு இடம் எதுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொல்லிமலையினே கூட சொல்லலாம். கொல்லிமலையினுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டுலாம் கிடையாதுங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். கொல்லிமலையில் இல்லாத விஷயமே கிடையாது. கொல்லிமலை அப்படின்றது சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாந்திரிகம் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. கொல்லிமலை அப்படி கிடையாது. கொல்லிமலையில் இல்லாத விஷயங்களே கிடையாதுங்க. கொல்லிமலையில் ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அதாவது மாந்திரிகமும் சரி, தாந்திரிகமும் சரி, மூலிகைகளும் சரி, கடவுள் நம்பிக்கையும் சரி, எல்லாமே நிறைந்த ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொல்லிமலை தாங்க. அவங்கவுங்க தேவைக்காக மக்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக கொல்லிமலையை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு கொல்லிமலை எப்பயுமே ஒரு பிஸியான இடங்கள்ல ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கொல்லிமலையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புக்காக நடத்தக்கூடிய எக்ஸாமில் ஜென்ரல் கொஷினாக கேட்கக்கூடியது கொல்லிமலையினுடைய அந்த எழுபது வளைவுகளை பற்றி கேட்பாங்க. அதிக கொண்ட ஊசி வளைவுகளை கொண்ட மலை எது அப்படின்னு ஒரு ஜென்ரலாக ஒரு கொஷின் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லிமலையில் இந்த ட்ரோன் வியூ மூலமாக எப்படி பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இது இந்த எழுபது கொண்ட ஊசி வளைவுகளில் முப்பத்தி நாலாவது கொண்ட ஊசி வளைவுல இருந்து நம்மளால் எடுக்கப்பட்ட ஒரு ட்ரோன் வீடியோ தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு எவ்வளோ அழகாக நம்ம பெண்கள் வந்து தலையில் அணியக்கூடிய கொண்ட ஊசி மாதிரி எவ்வளோ அழகான ஒரு வியூவாக இருக்குது பாருங்கள். கார் எவ்வளோ அழகாக அந்த வளைவில் வளைஞ்சி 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 அழகாக மேல் நோக்கி மலையை நோக்கி போகுது அப்படின்னு பாருங்கள். கார் மட்டும் இல்லை, பலதரப்பட்ட கனரக வாகனங்களும் இந்த கொல்லிமலையை நோக்கி, பஸ்ஸு இந்த போன்ற வளைய எல்லா விஷயமும் கொல்லிமலையை நோக்கி வருது. அதேமாதிரி கொல்லிமலையை நோக்கி நம்ம பயணம் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா, பஸ்ஸு வந்து டைரெக்டாக கொல்லிமலையை நோக்கி நிறைய பஸ் கவர்மெண்ட்டே வந்து ப்ரொவைட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் தனியார் பஸ்ஸுகளும் இருக்குது, சரிங்களா? கொல்லிமலையில் ஏன் இந்த சித்தர்கள் வந்து அந்த காலகட்டங்களில் வந்து தவம் புரிய தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கொல்லிமலையிலேருந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தேவலோகத்துக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சித்தர்களால் நம்பப்பட்டு இந்த கொல்லிமலையிலிருந்து தேவர்களை நோக்கி தவம் புரிஞ்சாங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை ஆண்டி அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. அது மட்டும் இல்லை, முருகர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியை கரம் பிடித்த ஒரு இடம் கொல்லிமலைன்னு கூட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் சிறப்பு அம்சங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கொல்லிமலையில் எட்டுக்கையம்மன் ரொம்ப ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியண்ணா சாமி, கருப்பண்ணா சாமி, அரப்பளீஸ்வரர் கோவில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய மூலிகைகள் வந்து நிறைந்த ஒரு மலைன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், கொல்லிமலை எவ்வளோ அழகாக தெரியுது இந்த ட்ரோன் வியூ மூலயமா. இன்னும் நிறைய வீடியோ நான் வந்து உங்களுக்கு ட்ரோன் வியூ மூலயமா காட்ட போகிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்திட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வந்து சேருங்க.